அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய இறைவன் இருக்கிறானா? இருந்தால் அவன் எங்கே இருக்கிறான் என்பது தொடர்ந்து இங்கு எழுப்பப்பட்டு வரும் சந்தேகம். இதற்கு நம்முடைய ஞானிகளும் ரிஷிகளும் முன்னோர்களும் அழகான பதில்களையும் அளித்துள்ளார்கள் விளக்கமாக. இருப்பினும் கேள்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. சனாதன தர்மப்படி நம்முடைய இறைவன் எங்கோ ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு நம்மை கண்காணித்துக் கொண்டிருப்பவர் அல்ல. அவர் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பவர். எல்லா திசைகளிலும் எல்லா ஜீவராசிகளிலும் அனைத்து பொருட்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. அதைத்தான் ஈசாவாஸ்ய உபனிஷதம் ஈசாவாஸ்யம் இதம் சர்வம், இறைவன் அனைத்திலும் இருக்கிறான் என்று சொல்லுகிறது. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்று சொல்லுகிறது ஈசாவாஸ்ய உபனிஷதம். அதே போல அயமாத்மா பிரம்மா, அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி போன்ற வேதங்களின் மகா வாக்கியங்களும் இறைவன் அனைவருக்கு உள்ளேயும் இருக்கிறான், நமக்கு உள்ளே இருக்கிறான் என்பதை விளக்குகிறது. உண்மை பக்தன் அனைத்திலும் இறைவனை காண்பான், எல்லா ஜீவராசிகளிலும் இறைவனை காண்பான். ஆண்டாள் அனைத்து பொருளிலும் திருமாலை காண்பாராம். அவருக்கு மண்ணும் வானும் மரமும் காணும் பொருட்களும் அனைத்துமே திருமாலாக தெரியுமாம், இறைவனாக தெரியுமாம் ஆண்டாளின் பக்திக்கு. பாரதி பாடுகிறார், காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா, பார்க்கும் மரத்திலெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா உந்தன் கீதம் இசைக்குதையா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா என்கிறார். பார்க்கும் மரங்களில் இருக்கும் பச்சை நிறமெல்லாம் கண்ணனாக தெரிகிறது. காக்கை சிறகை பார்த்தால் அந்த கரிய நிறமும் கண்ணனாகத்தான் தெரிகிறது. காதில் கேட்கும் ஒலியெல்லாம் கண்ணனின் ஓசையாகத்தான் இருக்கிறது. தீக்குள் விரலை வைத்து பார்த்தால் கூட இறைவா உன்னை தீண்டுகின்ற இன்பம் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார் பாரதியார். அதுதான் அனைத்து ஜீவராசிகளிலும் இறைவனை காணும் பாங்கு, அனைத்து பொருட்களிலும் இறைவனை காணும் சனாதன தர்மத்தின் நம்பிக்கை. சிவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை நமக்கு தெரியும். வைகை நதியிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. கரைகள் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் ஊருக்குள் புகுகின்ற அபாயமான சூழல். மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் அமைச்சரவையை கூட்டி ஆலோசிக்கிறான். தொடர்ந்து வீட்டுக்கு ஒருவர் வர வேண்டும், உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் ஊருக்குள் புகுவதற்கு முன்னால் அடைக்க வேண்டும், அதன் சுவ கரைகளை உயர்த்த வேண்டும் என்று உத்தரவிடுகின்றான். இதற்கு வீட்டுக்கு ஒருவர் வர வேண்டும் என்று தண்டாரோ அடித்து உத்தரவிடப்படுகிறது.
வீட்டுக்கு ஒருவர் சென்று அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியைச் சேர்ந்த வந்தி என்ற மூதாட்டி. இந்த மூதாட்டி பிட்டு செய்து விற்று பொருளீட்டு வந்தாள். அதன் மூலமாக வாழ்க்கை நடத்தி வந்தாள். காலையில் முதலில் செய்யும் பிட்டை இறைவனுக்கு நிவேத்தியமாக படைத்துவிட்டு, அதை பிரசாதமாக யாராவது ஒரு சிவனடியாருக்கு படைத்துவிட்டு பின்னர் செய்யும் பிட்டுகளை விற்பனை செய்து வந்தார். வந்தியும் இந்த கரையை அடைக்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என்று உத்தரவு வருகிறது. ஐயா, நான் மூதாட்டி, நான் தனியாக இருக்கிறேன், நான் எப்படி இந்த பணியில் ஈடுபடுவது என்று அமைச்சர்களிடம் கேட்காமல் கெஞ்சாமல் தேச நலன் கருதி தானும் பணியில் ஈடுபட வேண்டும் என்று கருதினார் மூதாட்டி வந்தி. ஆனால் உடலில் வலு இல்லையே, கூலிக்கு ஆள் வைத்து இந்த பணியை செய்யலாம் என்று நினைத்து கூலிக்கு ஆளை தேடிக்கொண்டிருக்கின்றாள் வந்தி. அப்போது எம்பெருமான் சிவபெருமான் மாறுவேடத்தில் வந்தியிடம் வருகிறார். வந்து, நான் உனக்கு மண்ணள்ளி போட உதவுகிறேன், கரைகட்ட உதவுகிறேன், பதிலுக்கு எனக்கு பசியார நீ பிட்டு தர வேண்டும் என்று கேட்கிறார். உன்னுடைய பிட்டு எனக்கு தேவாமிர்தம் போல் இனிக்கும் என்கிறார். ஏனென்றால் வந்தி தினமும் படைக்கிறாள் அல்லவா சிவனுக்கு. வந்தியும் பிட்டு கொடுக்கிறாள். அதை சிவன் சாப்பிடுகிறார். சென்று சிறிது நேரம் மண்ணள்ளி போடுகிறார். பின்னர் மீண்டும் பசிக்கிறது என்று வருகிறார். பின்னர் மண்ணை அள்ளி போடுவது போல் நடிக்கிறார். மரத்தடியில் படுத்து தூங்குகிறார். இப்போது அரிமர்த்தன பாண்டியன் அங்கு வருகிறார். மரத்தடியே எந்த வேலையும் பார்க்காமல் ஒருவன் படுத்து தூங்கிக் கொண்டிருப்பது அவருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. ஒரு பிரம்பை எடுத்தான், படுத்திருந்த சிவனின் முதுகிலே அடித்தான். அந்த அடி அரிமர்த்தன பாண்டியனின் முதுகில் விழுந்தது. ஐயோ என்று கதறினான். அங்கிருந்த தளபதிகள், அங்கு வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள், உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும், ஏன் அனைத்து ஜீவராசிகளின் முதுகிலும் அந்த அடி விழுந்தது. ஏன்? இறைவன் அனைத்திலும் இருக்கிறான், இறைவன் எங்கும் இருக்கிறான் என்பதை சிவபெருமான் அந்த சம்பவத்தின் மூலமாக உலகத்துக்கு உணர்த்தினார். அதுதான் சனாதன தர்மம் சொல்லுகிறது. இறைவன் அனைத்து ஜீவராசிகளிலும் அனைத்து இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்று. அதே போல நமக்கு தெரியும் பிரகலாதன் கதை. இரணியன் என்ற ராட்சசனின் மகன் பிரகலாதன் நாரதனால் சிறு வயதிலிருந்தே நாராயணா மந்திரத்தை கற்று சிறு வயதிலிருந்தே நாராயணா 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 என்றவன் நாமத்தை உச்சரித்தே வாழ்ந்தான். இரணியனோ அகங்காரத்தின் உச்சத்தில் நான் தான் இறைவனை விட உயர்ந்தவன் என்ற எண்ணத்தில் இருந்தான். யாருமே இறைவனின் பெயரை உச்சரிக்க கூடாது, என்னுடைய பெயரைத்தான் சொல்ல வேண்டும் என்று அகங்காரத்தில் திளைத்தான். இன்றைய சில ஆட்சியாளர்கள் பதவி கிடைக்கும் போது அகங்காரத்தில் தாங்கள் தான் அனைத்தும் என்று நினைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே அவர்கள் போல.
பிரகலாதனோ விடாமல் நாராயணன் நாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தான். பல வகையிலும் பிரகலாதனை அடக்குவதற்கு முயன்றான். ஆசிரியர்களை அமர்த்தினான், என்னென்னமோ செய்து பார்த்தான், எதுவும் பலிக்கவில்லை. கடைசியில் கேட்டான், உன்னுடைய நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று. பிரகலாதன் சொன்னான், கல்லிலும் மண்ணிலும் தூணிலும் துரும்பிலும் அனைத்து ஜீவராசிகளிலும் ஏன் உன்னிலும் என்னிலும் கூட இறைவன் இருக்கிறான், நாராயணன் இருக்கிறான் என்று சொன்னான். அருகில் இருக்கும் தூணை காட்டி இந்த தூணிலே நாராயணன் இருக்கிறானா என்று கேட்க, ஆம் இருக்கிறார் என்று பிரகலாதன் சொல்ல, தன்னுடைய கதாயுதத்தை எடுத்து அந்த தூணை உடைத்தான் ஹிரண்யன். அதிலிருந்து நரசிம்ம அவதாரம் வெளியே வந்தது. இரண்யகன் வதம் செய்யப்பட்டான். ஆக இறைவன் அனைத்திலும் இருக்கிறான் என்பதை உணர்த்தியது பிரகலாதனின் கதை. ஒரு நாள் விநாயக பெருமான் பூனைக்குட்டியை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தாராம். அப்போது விநாயகனின் கை நகம் அந்த பூனையின் முகத்தில் பட்டு கீறல் விழுந்தது. சற்று நேரத்தில் பசிக்க தொடங்கியது. விநாயகன் அம்மாவை தேடிச் செல்லுகின்றான். அம்மா பசிக்குது, உணவுதா என்று கேட்டவன் பார்வதி தேவியின் முகத்திலே காயம் இருப்பதை பார்த்தான். விரல் நகம் பட்டு கீறியதைப் போல ஒரு காயம். அம்மா என்ன ஆயிற்று, உன் முகத்தில் இந்த காயம் எப்படி வந்தது என்று கேட்டான் விநாயகன். அப்போது அம்மா சொன்னார், நீ பூனையை விளையாடிய போது பூனையின் முகத்திலே கீறல் விழுந்தது. நான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னை அல்லவா, அந்த கீறல் என் முகத்திலும் விழுந்து விட்டது என்று சொன்னாளாம். இப்படி இறைவன் அனைத்திலும் அனைத்து ஜீவராசிகளிலும் நிறைந்திருக்கிறான் என்று சொல்லுவதுதான் சனாதன தர்மம். ஒரு குருநாதர் இருந்தார். தன்னுடைய சிஷ்யர்களிலிருந்து ஒருவனை தன்னுடைய அடுத்த மடாதிபதியாக தேர்வு செய்ய வேண்டும் என்றவர் விரும்பினார். இதற்காக ஒரு சோதனை வைக்க அவர் திட்டமிட்டார். ஒரு சோதனை நடத்தினார். எல்லா சீடர்களையும் அழைத்து அவர்களிடம் ஒரு மாம்பழங்களை கொடுத்தார். இந்த மாம்பழத்தை கொண்டு யாரும் பார்க்காத இடத்தில், யாரும் கவனிக்காத இடத்தில் வைத்து சாப்பிட்டு விட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். சிஷ்யர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்துக்கு ஓடினார்கள். மரத்துக்கு பின்னால், மடத்திற்கு பின்னால், கோயிலுக்கு பின்னால், குளக்கரையில் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடங்களில் சென்று அமர்ந்து யாரும் பார்க்காமல் மாம்பழத்தை சாப்பிட்டு விட்டு திரும்பி வந்தார்கள். குருநாதர் கேட்கிறார், பழத்தை சாப்பிட்டீர்களா? ஆம், சாப்பிட்டோம். எங்கு வைத்து சாப்பிட்டீர்கள்? ஒவ்வொருவரும் தாங்கள் சாப்பிட்ட இடத்தை சொல்லுகிறார்கள். யாராவது பார்த்தார்களா என்று கேட்கிறார் குரு. இல்லை சுவாமி, யாரும் பார்க்கவில்லை என்று பதிலளித்தார்கள். ஒரே ஒரு சிஷ்யன் மட்டும் கொண்டு சென்ற மாம்பழத்தை அப்படியே திருப்பி கொண்டு வந்தாராம். குரு கேட்டாராம், ஏன் என்ன ஆயிற்று, நீ ஏன் மாம்பழத்தை சாப்பிடவில்லை? அந்த சிஷ்யன் சொன்னான், சுவாமி, நானும் பல இடங்களில் சென்று மறைந்திருந்து இந்த பழத்தை சாப்பிட முயன்றேன். ஆனால் எல்லா இடத்திலும் யாரோ ஒருவர் என்னை கவனிக்கிறார் என்பது எனக்கு தெரிந்தது. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான் அல்லவா? அவன் எல்லா இடத்திலும் கவனித்துக் கொண்டிருக்கிறான் அல்லவா? அவன் பார்வையிலிருந்து தப்புவதற்கான இடம் இருக்கிறதா சுவாமி? ஆகவே இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். யாரும் பார்க்காத இடத்தில் வைத்து எப்படி நான் மாம்பழத்தை உண்ண முடியும் என்று கேட்டார்.
மகிழ்ச்சி அடைந்த குருநாதர், நீதான் என்னுடைய இந்த மடத்தினுடைய அடுத்த மடாதிபதி என்று தெரிவித்தாராம். சனாதன தர்மம் சொல்லுகிறது, இறைவன் அனைத்து ஜீவராசிகளிலும் இருக்கிறான். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். அவன் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் நீயாகவும் இருக்கிறான். அவன் உனக்கு உள்ளே இருக்கிறான். அவன் உன்னை கவனித்துக் கொண்டும் இருக்கிறான். சர்வ ஜீவராசிகளிலும் இறைவன் இருக்கிறான். இதுதான் இந்துக்களின் நம்பிக்கை. இதுதான் சனாதன தர்மத்தின் நம்பிக்கை. நாம் இந்த நம்பிக்கையை பின்பற்றினோம் என்று சொன்னால் இந்த நாட்டில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது, எந்த கலவரங்களும் இருக்காது என்பதே உண்மை. தொடர்வோம். ungal hireesh.